ஃபுல்லாக காடு வளர்ந்து வச்சேன்னு. ம் எதுக்கால போகிறேன்னு தெரியாமல் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து கடல் புலிகாற்று வந்து போட் வந்து பயிற்சி போட்டால் இல்லாட்டி சண்டை போட்டால் தெரியல. பாருங்க எப்படி இருக்குதுன்றல. பாருங்க பீமு. இப்போ ஆனந்தபுரம் பள்ளிக்கூடத்துக்கு முன்னுக்கு பாருங்க இருக்கிற ஒரு வீட்டை பாருங்க, எவ்வளோ தோட்டாக்கள் வந்து செல்லுகள் விழுந்த இடத்தை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க வீடு எவ்வளோ சேதமாக கிடக்குதுண்டு. இங்கே பாருங்க, இந்த இடம் தான் வந்து சிறுத்த பள்ளியாக இருந்த இடம். பாருங்க இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குதுண்டு. இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து நான் காயப்பட்டு இருந்து இதால் வந்து முன்னுக்கு பாருங்க அந்த ரோட் இருக்குது, அதில் உங்களுக்கு கொண்டு காட்டுறேன். அந்த ரோட்டு வந்து இப்போ வந்து தார் போட்டுருக்கு. முதல் பயங்கர கிரவல் பள்ளமாடாக இருக்கும் அந்த ரோடு. நாலு வேலை நாலு கோழி தான்.
ஓ, நாலு கூலி.
எவ்வளோ ஒரு நாளைக்கு இப்போ தெரியணும்?
ஒரு நாளைக்கு இப்போ வரம்பு வெட்ட போனால், மண் வேலைகளுக்கு போனால் மூவாயிரம் ரூபா தருவாங்க.
ஆ ஆ ஆ
சாப்பாடும் தருவாங்க. மற்றபடி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி தருவாங்க.
இப்போ என்ன வெரம்பட்டி ஒழிக்கிறது எங்கே பக்கம் பாருங்க மக்கள், இங்கெல்லாம் வந்து இந்த பச்சை புல் மூட்டைன்றது இந்த இடம் தான் பாருங்க.
ஓ, வரம்பு வெட்ட போனது.
இதுக்கு அங்கால அப்படியே ஃபுல்லாக பாருங்க, இது நீர் ஏரி ஒன்று, பெரிய நீர் ஏரி ஒன்று இருக்குது. இதை தாண்டி அப்படியே ஃபுல்லாகவே பச்சை புல் மூட்டை. இந்த இடங்கள்லாம் பயங்கர யுத்தம் நடந்த இடங்கள் தான் பாருங்க எப்படி இருக்குதுண்டு. இதை கொண்டு போகிறீங்களா? எங்கே கொண்டு போகிறீங்க? Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த கங்கணிக்கன் சொல்லிட்டு நான் வந்து முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பில் அன்னைக்கன் வந்து புதுக்குடியிருப்பில் குறிப்பாக வந்து ஆனந்தபுரம் பகுதியில் அன்னைக்கன் வந்து இந்த பகுதியில் இருக்கிற ஆக்களோட கதைச்சி இருக்கிற சூழ்நிலைகள் சம்மந்தமாக தான் நான் இந்த காணொலி பதிவு பண்ண வந்திருக்கிறேன். இப்போ என்ன மாதிரி தொழில் வாய்ப்புகள் செய்யணும், எப்படியான அவைகளோட நடைமுறை வாழ்க்கை இருக்குன்றதை காட்டத்தான் வந்து நான் வந்த நேரம் தான் இந்த இது இந்த படகையும் இதில் இருக்குன்னு சொல்லி சொன்ன வந்து ஒருக்கா பார்த்துட்டு போகணுன்னு வந்திருக்கேன். இது வந்து விடுதலை புலிகள் வந்து பாவிச்சதாக வந்து சொல்லப்படுது. அதாவது குறிப்பாக வந்து கடல் புலிகள் வந்து இந்த படகை வந்து பாவிச்சலாம்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கணும். அதான் இதை உங்களை காட்டிட்டு போக வந்து நான் வேறு உறவுகளை முதல் முதலாக எனது காணொலியை பார்க்கணும் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள் காணொலிக்கு செல்லலாம். பாருங்கள் மக்களே, இதுதான் வந்து ஆனந்தபுரம் பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்தில் நான் வந்து காயப்பட்டிருந்து நான் அந்த யுத்த நேரத்தில் வந்து இதெல்லாம் பாருங்கள், உள்ளுக்குள்ள இப்போ எல்லாம் நீட்டாக கட்டியிருக்குது. ஆனந்தபுரம் பள்ளிக்கூடம் பார்த்தீங்களா? ஆனந்தபுரம் ஆத்தாக்கா பாடசாலை புதுக்குடியிருப்பு இருந்து நான் உண்மையாகவே இதில் சொல்ல போனால் இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து நான் காயப்பட்டு இருந்து இதால் வந்து முன்னுக்கு பாருங்க இந்த ரோட் இருக்குது, அதில் உங்களுக்கு கொண்டு காட்டுறேன்.
அந்த ரோட்டுக்குள்ள இப்போ இதெல்லாம் வந்து க்ரௌலாக இருந்தது வந்து அந்த ரோடு வந்து இப்போ வந்து தார் போட்டுருக்கு. முதல் பயங்கர கிரவல் பள்ளமாடாக இருக்கும் அந்த ரோடு வந்து. அந்த இடத்துல தான் நான் காயப்பட்டு இருந்து ஒரு டிராக்டரில் தான் மறித்து வந்து மாத்தளம் போனான் வந்து மாத்தளம்லேருந்து அங்கால தான் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போனாங்க. உண்மையிலே வந்து நினைக்கக்குள்ளே எங்களை உடம்பெல்லாம் வந்து புல்லரிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு நிலையில் இருந்து வெளியில் மீண்டு வந்திருக்கிறோம். வணக்கம் ப்ரோ,
வணக்கம் அண்ணா.
எப்படி சுவாங்க?
நல்ல சுகம்.
என்ன மாதிரி வேலை வாய்ப்புல எப்படி இருக்கு ஆனந்தபுரம் இந்த சைட்டுகளில்?
வேலைன்னா வேலை குறைவு தான்.
ஆ
இப்போ சில பேர் கூப்பிடுவாங்க. இப்போ சம்பள பிரச்சனைகள்னால இப்போ கூப்பிட்றது குறைவு.
ம் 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 நாள் வேலை, நாள் கூலி தான்.
ஓ நாளுக்கு
எவ்வளோ ஒரு நாளைக்கு இப்போ தரீங்கண்ணா?
ஒரு நாளைக்கு இப்போ வரம்பு வெட்ட போனால் மண் வேலைகளுக்கு போனால் மூவாயிரம் ரூபா தருவாங்க.
ஆ ஆ ஆ
சாப்பாடும் தருவாங்க. மற்றபடி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி தருவாங்க.
இப்போ என்ன வெரம்பட்டி ஒழிக்கிறது எங்கால பக்கம்?
ஓ வரம்பு வெட்ட போனது சைக்கிள்லாம் காற்றுகள் இல்லை,
சைக்கிளும் காற்றுல கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ இப்போ எங்கால பகுதி பகுதிக்கு போகிறீங்க வெட்டுறதுக்கு?
கஷ்டம்தான். இங்கே கள்ளி அடிப்போம்.
ஆ ஆ இதுக்குள்ள ஆனந்தபுரத்துக்குலாம் இருக்கிறீங்களா?
ஓ ஆனந்தபுரம்.
ஆ இப்போ வேறு பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. ஓகே.
வேறு பிரச்சனை என்னென்னா வீடு வீடுகள்லாம் அது இது இல்லை.
இல்லை என்ன கஷ்டத்துலாம் இருக்கிறீங்க.
ம் கஷ்டம்தான், எல்லாத்துக்கும் கஷ்டம்தான்.
நாள் கூலி செய்து சேமிக்கல அதான் என்ன?
ஓ அன்னண்டு உழைச்சி அன்னண்டு சாப்பிட்றது.
கல்யாணம் கட்டிட்டீங்களா?
ஓ ரெண்டு பிள்ளைகள் இருக்குது.
எத்தனை வயது?
எனக்கு இருபத்தி ஏழு வயசு.
கஷ்டம்தான் எனக்கு குடும்பத்தை நடத்துறது.
ம்
சந்தித்தது சந்தோஷம்.
ஆ சந்தோஷம்.
என்ன ஓகே, நன்றியா.
ஆ நன்றி.
நன்றி நன்றி. பாருங்க, ஆனந்தபுரம் பள்ளிக்கூடத்துக்கு முன்னுக்கு வந்த நேரம் ஒரு ஆளை சந்திச்சிருக்கிறேன்.
வேலைன்னா ரிசோ.
ஆ பாருங்கள் மக்களை, இந்த இடத்தால தான் நான் நடந்து வரேன். முதல்ல இப்போ இப்படியான பில்டிங்களே இல்லை பாருங்க, இப்போ தான் இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து நின்று நான் முல்லைத்தீவு போகிறதுக்காக இந்த இந்த இடத்தை தான் வந்து நின்றேன். நான் இதில் நின்று தான் இந்தியாவில் போகிறதுக்காக வந்து நின்று நான். உண்மையிலேயே பார்க்க நினைக்க அந்த காலங்கள் தான் மனசுக்கு ஞாபகம் வருது வந்து. இதில் முன்னு காட்டுறேன்னு பாருங்க. அந்த பள்ளிக்கூடத்துலேருந்து வந்து இந்த இடத்தை நின்று இதெல்லாம் முதல்ல இப்படி தார் ரோடு இல்லை, எல்லாமே கிரவல் ரோடுகள் இதெல்லாம் வந்து நின்று இப்படியே போனேன் முல்லைத்தீவுக்கு. சரி, அப்படியே நான் வந்து இன்றைக்கு ஆனந்தபுரத்தை தான். ஆனந்தபுரம் பகுதி தற்போது எப்படி இருக்குது, iruthiuththam நடந்த பிரதேசங்கள் எப்படி இருக்குது, அங்கே என்னென்ன த பழைய அடையாளங்கள் இருக்குன்ற விடயங்கள் அனைத்தையும் பதிவு பண்ண போகிறேன். வாங்க அங்கால போய் பார்ப்போம், வேறு இடத்தையும் உங்களை காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், இதுதான் வந்து ஆனந்தபுரத்தில் கிருஷ்ணன் கோயில் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அந்த கோயில், ஆனந்தபுரத்தில் இருக்கிற கிருஷ்ணன் கோயில் பாருங்கள். இதுதான் அந்த முல்லைத்தீவு போகிற ரோட் வந்து பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது கிருஷ்ணன் கோயில் உண்டு. அழகான இடங்கள் பார்த்தீங்களா. இதில் ஆனந்தா அரைக்கு மாலை என்று போட்டுக்கொண்டு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா கிருஷ்ணன் கோயில்.
ரைட். உண்மையிலே முதல் வந்து இந்த பாதைகள் வந்து அவ்வளவு வந்து போடப்படலை, எல்லாமே கிராவல் ரோட்டாக தான் இருந்தது. தற்போது வந்து ஒரு காப்பட் ரோட் மாதிரிகள் போட்டிருக்கிறேன். காப்பட் முன்னு போட்டு அப்புறம் இங்கால வந்து கான்கிரீட் ரோட் போட்டிருக்கணும். பாருங்க, நானும் என் நண்பரும் தான் இன்றைக்கு போய்க்கொண்டிருக்கிறோம். ரைட், அப்படியே திரும்பி நாங்கள் உங்களுக்கு ஆனந்தபுரம் உள்ளுக்குள்ளே போய் காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்கும். இதில் பாருங்கள் மக்களே, அதாவது ஆனந்தபுரம் பள்ளிக்கூடத்துக்கு முன்னுக்கு பாருங்க இருக்கிற ஒரு வீட்டை பாருங்க, எவ்வளோ தோட்டாக்கள் வந்து செல்லுகள் விழுந்த இடத்தை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, வீடு எவ்வளோ சேதமாக கிடக்குதுண்டு. இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் தென்னை மரம் இருக்குது. இதுக்குள்ளெல்லாம் பயங்கர செல்லடிகள் முதல் நடந்தது பாருங்க. இங்கே இதில் பாருங்க எப்படி இருக்குதுண்டு. வீடு ஃபுல்லாக மேலே ஒன்றும் இல்லை பாருங்க, ஓட்ட ஓட்டையாக இருக்குது. ம் பாருங்க, வீடு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது இடங்கள். பாருங்க, அதையும் பதிவு பண்ணி கொண்டு போவோம். பாருங்கள் மக்கள், இதில் வந்து ஆனந்தபுரத்தில் பாருங்கள் அந்தோனியார் கோயில் ஒன்று இப்போ புதுசாக கட்டியிருக்கணும். இது பழசா, அது புதுசு தானே?
இது
புதுசு. ம் சரி, அப்படியே போ. பாருங்கள் எப்படி இருக்குன்ற இடத்த முன்னுக்கு எல்லாம் ஃபுல்லாகவே பனைகளாக இருக்குது பாருங்க. இஞ்சால பெரிய வெட்ட வழி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ற இடங்கள். இஞ்சால வந்து பாருங்க, இதுதான் இதுக்கு அங்கால அப்படியே பச்சை புல் மட்டும் என்ன.
ம் அதால் இல்லை, அதில் ஒன்று எடுக்கலாம்.
ம் அதுக்கு மற்ற ரோட்டால் போகணும் என்ன.
கட்டி போட்ட அதில் ரெண்டு காட்டு உள்ளே போ.
ஆ ஆ முன்ன பார்த்தீங்களா டெலிகாம் டவர் என்ன அது?
ம்
ம் பாருங்கள் மக்கள், இதில் வந்து போட் ஒன்று இருக்குது. இதில் பாருங்க பாருங்க அப்படி இருக்குங்க. இது வந்து கடல் புலிகாற்று வந்து போட் வந்து பயிற்சி போட்டால் இல்லாட்டி சண்டை போட்டால் தெரியல. பாருங்க எப்படி இருக்குன்ற இல்லை, ரெண்டு பேர் இருந்து ஓடக்கூடிய மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. ம் எல்லாம் வந்து கமா பிளாக்கில் இருக்குது பாருங்கள். பீமன் முன்னுக்கு பார்த்தீங்களா எப்படி இருக்குதுண்டு, அப்படியே தான் இருக்குது. அந்த காலம் செய்தது அப்படியே இருக்குதா?
பார்க்கலாம் தானே? பார்க்கலாம் தானே? வேறு இருப்போம் கொஞ்சம். சரி, நான் ஓ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? என்ன நாளாக இப்போ இதில் வந்து இருக்கிறோம். இதில் அப்படியே பாருங்க, முன்னுக்கு வந்து ஒரு என்ன கோயில்? சரி, இதுதான் அந்தோனியாரா சேர்ச் ஒன்று இருக்கு பாருங்க முன்னுக்கு. அப்படி இதில் பாருங்க சின்ன சேர்ச் ஒன்று இருக்குது. இப்போ இதிலேருந்து வந்து நான் வந்து இன்னொரு இடத்த கொண்டு உங்களை காட்ட போகிறேன் வந்து அதை எப்படி இருக்குன்ற பார்ப்போம் இருக்கு அவங்களுக்கு என்ன மேட்டர் இருக்குன்றது. இதில் வந்து நிறைய பேர் வந்து நிற்கிற மக்கள் பாருங்கள். மக்கள் இங்கெல்லாம் வந்து இந்த பச்சை புல் மூட்டைன்றது இந்த இடம் தான் பாருங்கள். இதுக்கு அங்கால அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். இது நீர் ஏரி ஒன்று, பெரிய நீர் ஏரி ஒன்று இருக்குது. இதை தாண்டி அப்படியே ஃபுல்லாகவே பச்சை புல் மூட்டை. இந்த இடங்கள்லாம் பயங்கர யுத்தம் நடந்த இடங்கள் தான் பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு. இதில் ஒரு சுடலி ஒன்று இருக்குது. முதல்ல ஒரு நினைவாக காட்டின இடம் வந்து இப்போ சுடலி ஆகிட்டு இதில் பார்த்தீங்களா இடத்த பாருங்க அப்படி இருக்குது இந்த இடத்த பார்க்கவே. இதெல்லாம் ஃபுல்லாக பாருங்க அப்படி இருக்குது. நீர் ஏரி தான் ஃபுல்லாகவே தண்ணி நிற்கிது. அங்கால போயில புதஞ்சிரும் பாருங்கள். இங்கே வந்து யாரும் இருக்கிற மக்கள் இருக்கிற அங்கால பாருங்க மக்களை. இப்போ வந்து உங்களுக்கு பச்சை புல் மூட்டை பகுதி காட்டினான்னு வந்து இப்போ வந்து அடுத்த வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிற இடம் வந்து சீர்திருத்த பள்ளி. இயக்கத்தில் வந்து விடுதலை புலிகள் வந்து சீர்திருத்த பள்ளின்னு சொல்லி ஒரு இடம் வச்சிருந்தவி வந்து அது இப்போ அந்த அப்படி இல்லை. இப்போ சனமெல்லாம் குடியேறிட்டு அந்த பிரதேசத்தை கொண்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே முன்னுக்கு தான் போகணும் வந்து இந்த இதுக்கெலாம் இருக்குது. அதையும் கொண்டு உங்களுக்கு காட்டுறேன். அந்த இடத்தை அப்படி காட்டுறேன். அப்படியே வாங்க போவோம். பாருங்க மக்களே, இதுக்கெல்லாம் வந்து சீர்திருத்த பள்ளி இருக்குது வந்து நான் அதை தான் உங்களை கொண்டு காட்ட போகிறேன் வந்து. பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ற, கட்டடங்கள் இருக்குதா இல்லையா, என்ன நிலைமை இருக்குன்றதை உங்களை காட்ட போகிறேன் வந்து. இதிலெல்லாம் வந்து நிறைய செல்லெல்லாம் வந்து விழுந்து படித்தது, கீரெல்லாம் அடித்தது, அப்படி நிறைய சம்பவங்கள் இதில் நடந்திருக்குது. போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அந்த நிலைமைகள். வாங்க இதுக்குள்ளால போவோம்.
பாருங்க, காட்டுக்குள்ளால தான் பலிக்கிட்டு இருக்கிறோம். எப்படி இருக்கோ தெரியாது முன்னுக்கு. பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் பத்தியல் இதெல்லாம் வளர்ந்து போய் கிடக்குது. காடாக தான். இதில் பாருங்க, இதான் பைப்பெல்லாம் கிடக்குது. ம் ஃபுல்லாக காடு வளர்ந்து வச்சேனே. ம் எதுக்கால போகிறேன்னே தெரியாமல் இருக்குது. எங்கேயுமே மாட்டு போடுற மாதிரியே. பாருங்க, இடத்தை பாருங்க. இந்த இதில் ஒரு கட்டிடம் மாதிரி கிடக்குது. பா முன்னுக்கு பார்ப்போம். எல்லாம் இந்த பங்கர் இருந்த இடங்களை பார்த்தீங்களா, எல்லாம் இதாக கிடக்குது. இதில் பாருங்க, இதில் அந்த கொடிக்கம்பம் நடுற இடம் வந்தது, கொடியேற்றுற இடம் உண்டு பாருங்க. இதில் அந்த இதாக மாதிரி இருக்குது, அந்த மேடை மாதிரி போட்டிருக்கணும் இடத்தை. அங்கால சனம் இருக்குது. இந்த இதில் ஒரு கட்டிடம் இருந்து உடைஞ்சு கிடக்குது பார்த்தீங்களா. ம் இதுதான் சீர்திருத்த பள்ளியோட அந்த இடம் பாருங்க. இப்படியெல்லாம் காடு பற்றி போய் கிடக்குது. இஞ்சால சனம் இன்னும் குடியேறல. அங்கால ஒரு சனம் இருக்குது, இஞ்சால ஒரு இடம் காண இல்லை. இந்த இதில் ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, இதில் ஒரு கட்டிட தொகுதி ஒன்று இருந்திருக்கு பார்த்தீங்களா. ம் பெரிய கட்டிட தொகுதி. இதில் ஒரு கட்டிட தொகுதி இருந்திருக்குது. இங்கே இங்கே டவுல் இருக்குது. இதானே நாங்கள் வந்து நாங்கள் இல்லை என்ன அதால் மற்றதால என்ன டவர் பாருங்கள். இதில் மாமரம் இருக்குது, தென்னை. சரி, எப்படியே போவோமே, இதால் போவோம் பாட்டுட்டு. உண்மையில் வந்து எங்களுக்கு தெரியும் முதல் சீர்திருத்த பள்ளி இருக்குதுன்னு சொல்லி, இவ்விடம் சொல்லி எனக்கு முதல் தெரியாது. இன்றைக்கு தான் தெரியும் இதெல்லாம் இருக்குதாமன்னு சொல்லி. அப்போ அதான் ஒரு காட்டிட்டு போவோம்னு வந்தேன் நான். பாருங்க எப்படி இருக்குது அந்த இடங்கள் ஃபுல்லாகவே காடு வளர்ந்து போய் கிடக்குது. இது அந்த பாகை மரம் என்று சொல்லுவினோம் பார்த்தீங்களா, பாகக்காயை. இதான் அந்த பாகக்காய். அப்படியே போ ஃபுல்லாக எல்லாம் தர மட்டமாக கிடக்கு. இதில் ஒரு வீடு மாதிரி ஒன்று கிடக்கு பாருங்க, இடிபாடுகளோட கிடக்குது பார்த்தீங்களா, இடிபாடுகளோட கிடக்குது.
இங்கே இதில் ஒரு போர்டு ஒன்று கிடந்துருக்கு பார்த்தீங்களா? அப்படி இருக்கணும் பாருங்கள் மக்களே. இங்கே இல்லை யார்கிட்ட உடுப்பெல்லாம் கிடக்குது. ஓட்டை பார்த்தீங்களா? எல்லாம் விடுபாடுகளோட கிடக்கு. இதில் பாருங்க அப்படியே மயில் ரகம் பார்த்தீங்களா? இதில் வந்துட்டு இருக்குது. மயிலும் இதுக்குள்ளே நிற்கிது போல் இருக்குது. மயில் ரகு பார்த்தீங்களா? மயில் ரகு அப்படி இருக்குதுண்டு. எப்போ வாங்க. இங்கே முன்னுக்கு ஒரு பெரிய ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் நினைக்கிறேன் சனம் வந்ததெல்லாம் கிளறி எடுத்துருக்குது இந்த இடங்களை. இங்கே இதெல்லாம் பெரிய ஒரு பங்கர் ஒன்று இருந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பதங்கு குழின்னு சொல்லுவீங்க. இங்கே இது பங்கர் அந்த அடையாளம் தான். ம் இதில் பெருசாக அடிச்சிருக்கணும் பங்கர் பார்த்தீங்களா? அப்படி இருக்குதுண்டு. ம் இந்த இடம் ஃபுல்லாகவே பெரிய ஒரு பங்கர் இருந்த இடம். இங்கே இங்கே பாருங்க ஒரு ஒரு நிற்கிறது. இதெல்லாம் பழைய துணிகள் எல்லாம் இருக்குங்க. ஒருத்தர் ஒருத்தர் இதெல்லாம் பங்கர் இருந்த இடம். சரி ஒழிக்கிறோம் அப்படியே. இங்கே இது பெரிய ஒரு பண்டு ஒன்று அடிச்சிருக்கணும் இதில் பார்த்தீங்களா? இங்கே இதெல்லாம் கிடங்கா இருக்குன்னு அது. ஆ இதில் தான் அந்த இது கிடந்திருக்கு போல இருக்கு என்ன பாருங்க. இங்கே இதில் தான் அந்த ஜெயில் அடிச்சிருக்கணும், சிறைச்சாலை இருந்த இடம் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பெரிய கிடங்கா இருக்குது பொறுத்து. இதெல்லாம் பெரிய ஒரு கிடங்கா இருக்குது. ரைட், அப்படியே வலிக்கிடும். ம் இங்கே பழைய ஷர்ட்டு துணிகள், ஜீன்ஸ் துணிகள் எல்லாம் கிடக்கு பாருங்க. இந்த இடம் தான் வந்து சிறுத்த பள்ளியாக இருந்த இடம் பாருங்க. இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குதுன்னு.
வேறென்ன உறவுகளை, இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.